நம்முடைய முன்னோர்கள் அவ்வளவு பெரிய ஆளுகளை மரணத்தை பத்தி முத முத யோசிச்சவனே நம்ம தானே. யூரோப்பியன்ல அந்த காலத்துல இருந்து அவங்க பெரிய பிலாசபர்ஸ் எல்லாம் காட்டுலயும் மோட்லையும் சுத்திட்டு இருந்த காலத்திலேயே நம்ம இவ்வளவு பெரிய நாகரிகத்துக்கு சொந்தமான நாம இன்னைக்கு வெளிநாட்டுக்குள்ள போய் உட்காந்துருக்கோம். ஒரு பழைய சோறு பழைய தண்ணியில இருக்கிற அந்த அதோட சக்தி என்னன்னு நமக்கு இன்னும் தெரியல. இன்னும் எத்தனை பேர் நம்ம வந்து பழைய சோறு தின்னுட்டு இருக்கோம் காலையில தெரியலையே. இன்னைக்கு காலையில என்னென்ன காப்பியில குடிச்சிட்டு இருக்கோம். இந்த காப்பிங்கிறதுல இந்த பால், இந்த காப்பி தண்ணி இதெல்லாம் ஒண்ணு சேர்ந்தா இது நம்ம வயிற்றுக்கு ஆபத்துங்கிறது எவ்வளவு பேருக்கு தெரியுது. காலையில எழுந்து காப்பி குடிச்சோன்னா பாத்ரூம் போகுது பாத்தியாப்பா, என்ன போகுதுனால போகுது, குழக்குது, அது உடம்பு குழைக்க போடும். நீங்க அது போல வர காப்பியை குடிச்சிட்டு போகலாம், அது போல பாலை தனியாகவே குடிச்சிட்டு போகலாம். பாலுங்கிறது நம்மளுடைய வருத்தத்துல இல்லை. நம்ம பால் குடிக்கிற வழக்கமே நமக்கு இல்லை. இப்போ சீனாவில் நிறைய பேர் வந்து அதை திங்கிறான் இதை திங்கிறான்லாம் நீங்க சொல்றீங்களே, சீனாவில் சுத்தமான சைவன் இருக்கான், பால் சாப்பிடாதவனே இருக்கான். நம்ம உலகம் பூரா முதல்ல பரவி கிடந்தோம். போகர்லாம் வந்து சீனாவில் இருந்தவன் தான், திபெத்தில் இருந்தவன் தான். சம்பமாலான்னு ஒரு பெரிய தேசத்தையே உருவாக்கி வச்சிருந்தோம் நம்ம. இப்போ நம்மகிட்டயும் வந்து அறிவு சார்ந்த மக்கள் கூடுற இடம்னு நிறைய இடம் இருக்கு. இப்போ போனால இந்த படத்துல இதெல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். சில நூல்கள்லாம் கொல்லிமலையில சித்தர்கள்லாம் கூடி சபையை எடுத்திருந்தாங்க, அந்த சபையில அதை சொன்னாங்க இதை சொன்னாங்கலாம் எழுதிட்டு இருப்பாங்க. அறிவார்ந்த மக்கள் தான் இப்போ பூலோகத்தை நடத்துறான். அதான் ஒரு பணக்காரன் வந்து ஒரு அறிவாளியை உருவாக்கிட முடியாது. ஆனா ஒரு அறிவாளி பணக்காரனை உருவாக்கிடுவான். பணக்காரன் தான் எப்பவும் வந்து சிக்கல்ல மாட்டிகிட்டே இருப்பான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உனக்கு வேலை இருக்குப்பா, நமக்கு அப்படி இல்லையே. நமக்கு வந்து தேவைகள் ரொம்ப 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 கம்மி இல்லை. அதனால நாம தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மனிதர்கள் தேவையில்லாம நிறைய சேர்த்து வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அது கணக்கு எழுதிட்டு இருக்கான், பொழுதுலையும் கணக்கு எழுதுறான். ஒரு கடையில பார்த்தீங்கன்னா இந்தாண்ட முதலாளி உட்காந்துருப்பான், இந்தாண்ட கணக்கு உட்காந்துருப்பான். முதலாளிக்கு தான் லாபமும் நஷ்டமும் கணக்கு. அவன் கணக்கு எழுதுறவன் கணக்கு போடலாம், அவன் வீட்டில் போய் நிம்மதியாக படுத்துக்கிட்டு வந்துருவான். காலையில என்ன ஒன்றாம் தேதி தான் அவனுக்கு சம்பளம் கொடுத்துட போறான். பணத்தை எண்றது அவன் வேலை. ஆனா இவன் என்ன பண்றான், பணமே எண்ணுதுன்னு நினைச்சதுனால வந்த வேணா இது. இதுல இருந்து எப்படி விலகி இருக்கணும்? அப்ப உலகத்துல ஒரே முதலாளி ஆண்டவன், நம்ம ஏதோ கொடுத்தா நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் போடான்னு நினைச்சான்னா இவன் தப்பிச்சான். இது நம்மளுதான் நினைச்சாம மாட்டிக்குவான்.